என்னம்மா ரெடியா? மேக்கப் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஹேர்லாம் மார்னிங் வாஷ் பண்ணிட்டீங்கல்ல? ஆ ஹேர்லாம் வாஷ் பண்ணிட்டேன்க்கா. சரி அப்போ மேக்கப் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஆ சரிக்கா. ஏய் சஞ்சனா வெயிட் பண்ணு. ஏம்மா யாரும் வர வேண்டியிருக்கா என்ன? பொண்ணு ரெடியா இருக்கு. மேக்கப் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா நான் ட்ரெஸ் ட்ராப் பண்ணிட்டு கிளம்பிடுவேன்ல. அக்கா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கக்கா. இப்போ மேக்கப் பண்ணிட்டேன்னா அப்புறம் அவங்க தண்ணி ஊற்றும் போது மறுபடியும் மேக்கப்லாம் கலைஞ்சிரும். அவங்க தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா நீங்கள் மேக்கப் பண்ணி கொடுங்க. இப்போ வேணா லேட்டாக லைட்டாக அவளுக்கு டச் அப் மட்டும் பண்ணி விடுங்க. என்னம்மா சொல்கிறீங்க? ஏம்மா சரண்யா, அப்பா ட்ரெஸ் பேக்ல தானம்மா இருந்தது, இப்போ பார்த்தா காணோம். நீ என்ன எடுத்தியோ? இங்கே மாற்றி தான் வச்சியம்மா? இல்லையம்மா, உன் சாரி கூட தான் பேக்ல இருந்தது. நீ தானே பேக் எடுத்துட்டு போன, பாரு அதுல நல்லா. ஐயா அப்படியே நான் நல்லா பார்த்துட்டேனே, காணுமே. சரண் அப்புறம் துணியை எடுத்துருப்பான் போல, துணியெல்லாம் அந்த பேக்ல கலைஞ்சு கிடந்துச்சு. அப்போ அவன் எதுவும் எடுத்து எங்கேயும் வச்சுட்டானா என்னன்னு தெரியலையே. சரி நான் அப்போ போய் பார்க்கேன். ஏம்மா ஏம்மா கொஞ்சம் ஒரு நிமிஷம் இல்ல. என்னம்மா? ஏம்மா இப்போவே மேக்கப் பண்ணனா அப்புறம் அவங்க வந்து அவங்க அத்தை தண்ணி ஊற்றும் போது அவளுக்கு மேக்கப் கலைஞ்சிரும்ல, அதனால லேட்டாக தரமா மேக்கப் போடணும். என்ன இல்லை தண்ணி எதுவும் ஊற்ற மாட்டாங்களா? ஐயா தண்ணி ஊற்றுவாங்க, இப்போ மேக்கப் எதுவும் போட்டுறாதீங்க. என்னம்மா சொல்றீங்க? நான் சீக்கிரம் மேக்கப் போட்டு கிளம்பலான்னு பார்த்தேன்னா நீங்க இப்போ மேக்கப் பண்ண வேண்டான்றீங்க. இல்லம்மா அவங்க அத்தை வந்து முறைக்கு தண்ணி ஊற்றணும்ல, அவங்க தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் மேக்கப் பண்ண முடியும். அவங்க கொண்டு வந்திருக்க ட்ரெஸ்ஸை தான் போடணும். ஏன் இது உங்களுக்கு தெரியாதா? சடங்குன்னா தாய்மாமே முறை செஞ்சதுக்கு அப்புறம் தானே மேக்கப் பண்ணி ஸ்டேஜுக்கு கூட்டிட்டு வருவாங்க பொண்ணு. மண்டபத்தில் தானே செய்றீங்க, அதனால இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் உண்டா? ஆமாம்மா, எங்க வச்சு செஞ்சாலும் அத்தை தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் செய்யணும். நாங்கள் வீட்டில் சிம்பிளாக அஞ்சானத்து நான் தண்ணி ஊற்றி அப்படியே பிள்ளைய வச்சுட்டேன். இப்போ பெரிய சடங்காக எடுத்து செய்யறதுனால அவங்க தாய் மாமெல்லாம் வராங்க, அவங்களும் தண்ணி ஊற்றுவாங்க. அதுக்கு அப்புறம் தான் நீங்கள் எதுவாக இருந்தாலும் பண்ணணும். அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இப்போ வந்துருவாங்க அவங்க. ஐயோ மேடம், எனக்கு எட்டு மணிக்கு பஸ் மேடம். எனக்கு நாளைக்கு மார்னிங் கோயம்புத்தூரில் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் இருக்கு, நான் அங்கே வேற போய் அட்டன் பண்ணணும். கஸ்டமர் வெயிட் பண்ணுவாங்க. இங்கேயே லேட் ஆச்சுன்னா நான் எப்படி மேடம் அங்கே போ பஸ்ஸை பிடிச்சு அங்கே போக முடியும்? அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? பிள்ளைகள் இன்னைக்கு சடங்குக்கு உங்களை புக் பண்ணியிருக்காங்கல்ல, நீங்கள் எங்கே முடிச்சுட்டு தானே போக முடியும். சரிதான் மேடம், இருந்தாலும் எனக்கு டைமிங் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் தான் கேட்டிருந்தேன். இப்போ தான் இன்னும் ஆறு மணி ஆயிருச்சு. இன்னுமே அவங்க தண்ணி ஊற்றி எல்லாம் முடியல. நான் மேக்கப் போட்டு எல்லாம் கிளம்பணும்னா எனக்கு பஸ்ஸை பிடிக்க முடியாமல் ஆயிரும் மேடம். சரி இப்போ வந்துருவாங்க, முடிஞ்சதும் நீங்கள் மேக்கப் போட்டு கிளம்பலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் அவங்க அம்மா வர சொல்கிறேன். ஐயோ சீக்கிரம் மேடம். அம்மா இவங்கள நம்மளால சமாளிக்க முடியாது. அத்தையை கூப்பிடு, அவங்க ஏதாவது பேசி கன்வின்ஸ் பண்ணுறாங்களான்னு பார்ப்போம். ஐயோ உங்க அத்தையை கூப்பிட்டேன்னா சண்டை போட்டு விடுவா, வேற பியூட்டிஷன் மேக்கப் பண்ணாம கிளம்பி போயிடும். அதனால எப்படியாயினும் ஏதாவது பேசி சமாளிச்சு வைங்க. நான் அவிய தாய் மாமே அத்தை எல்லாம் எப்போ வாராவ என்னன்னு கேட்டுட்டு வரேன். ஆ சரிம்மா, சீக்கிரம் போங்க, நாங்கள் அவங்கள பேசி கன்வின்ஸ் பண்ணுறோம். ஆ சரி, நான் அங்கே போய் பார்ப்பேன்னா உங்க அப்பனுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க தேடுவேனா, அவர் வேற கத்திட்டு அடக்காரு. சரிம்மா போய் பாரு. முடிஞ்சா சரண சஞ்சய் யாராவது ஒருத்தரை வர சொல்லுமா. அவங்கள எதுக்கு இப்போ கூட்டிட்டு அடக்க, அவங்களும் வேலையா இருப்பானுல. என்னம்மா நான் எல்லாமே உங்ககிட்ட சொல்லதனமா செஞ்சேன். சாரிக்கா, எனக்கே இவ்வளோ லேட் ஆகும்னு தெரியாது. என்ன போங்க. இல்லைம்மா இவங்களுக்கு ஏதோ லேட் ஆச்சுன்னா சஞ்சயாவது பைக்லேயே இல்லை சரணையாவது பைக்கில் கொண்டு போய் சீக்கிரம் பஸ்ஸை பிடிக்கிறதுக்கு கொண்டு விடுவாங்கல்ல, அதுக்கு தான் கேட்டு வைக்கிறதுக்காக தான் கூப்பிட்டேன். ஆ ஆமாம் அதுவும் சரிதான், நான் அவனை கூப்பிடுறேன். சரி பார்த்துக்கங்க. ம் சரிம்மா.
ஐயா இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிய? இல்ல மாமா சும்மா தான் நிக்கும். என்ன இல்ல இங்க நின்னுகிட்டு இருந்தா எப்படி? அங்க வரையில கவனிக்காண்டாமா? வரையில வரவேற்கிறதுக்கு அங்க முன்னாடி போய் நில்லுங்க ரெண்டு பேரும். அப்ப என்ட்ரன்ஸ்ல அங்க சந்தோஷம்னாவும் பெரியமாவும் நிக்காங்க. அப்படியா? அவிய ரெண்டு பேரும் நிக்காவளோ? அப்ப உங்க அம்மா எங்க? அம்மா நான் அந்த பக்கம் தான் வர சொந்தக்காரங்க கிட்ட எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. சரி சரி, உங்க மாமனுக்கு ஃபோன் பண்ணியெல்லாம் எங்க வந்துகிட்டு இருக்காவலாம்? நேரம் ஆச்சு. ஐயரு ஸ்டார்ட் பண்ணணும்ல, ஆறு மணிக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்கும் போது ஸ்டார்ட் பண்ணணும்னாரு. அவியல் தண்ணியை ஊத்திட்டாங்கன்னா இங்க யாகத்தை நடத்தி அவரு அவரோட வேலையை பாப்பாருல. அப்பயே ஃபோன் பண்ணேன், வந்துகிட்டு இருக்காங்கன்னாங்க. இந்தா நான் ஃபோன் அடிச்சு பாக்குறேன். ஆ பாருங்க பாருங்க, வெளியே போய் நில்லுங்க. உங்க அத்தை மாமா வந்தாங்கன்னா உள்ள கூட்டிட்டு வாங்க சீக்கிரம். வரவேற்கிறதுக்கு அவிய வரும்போது நீங்களும் தானே நிக்கணும். நீங்க எங்க உள்ள கிடந்தா எப்படி? அப்ப நீங்களும் வாங்க வெளியே போவோம். அப்பா மாமி மேலதாளெல்லாம் வச்சிருக்கேன், அவ எப்படி அவிய வந்ததும் மேலதாளம் சத்தெல்லாம் கேட்கும். அப்ப நம்ம வெளியே போய் வரவேற்றுக்கலாம். சரி, எதுக்கும் நீங்களும் போய் ரெண்டு பேரும் வெளியே நில்லுங்க. ஆ சரிப்பா. என்ன மாமா நீங்க போங்க, சடங்கு வீட்டுக்கு இந்த மாதிரி நேரத்துல தான் பொம்பளை பிள்ளைலாம் வரும். நாங்க கொஞ்சம் சைட் அடிச்சுட்டு நிப்போம். எங்களை போய் வாசல்ல போய் நிக்க வச்சிட்டீல்ல. இல்ல வாசல்ல பொம்பளை பிள்ளைகள் வரும்ல, அங்க போய் பாரு போ. வாசல்ல நிக்கும் போது ஒருக்கா தான் பார்க்க முடியும். மண்டபத்துக்குள்ள நின்னாதானே அங்கங்க உட்கார்ந்துருக்க பிஷரெல்லாம் எங்களை பார்த்து சைட் அடிக்கும். ஒழுங்கா ஓடுங்களாங்க. எல்லாம் சஞ்சய் வா போலாம். யூத்தோட ஃபீலிங்ஸே உங்க அப்பா புரிஞ்சுக்கிட மாட்டேங்காருல. இதா உங்க அப்பா அங்கதான் நிக்கா, அவங்ககிட்ட போய் சொல்லு. ஐயோ ஒன்னும் தேவையில்ல போங்க மாமா, நாங்க வெளியே போய் நிக்கோம்.
சரி எல்லாரும் இருங்க, நான் தான் வந்துடுறேன்.
ஏ ரமணி இங்கதான் நிக்கியா நீ?
ஏங்க என்னாச்சு?
வா அங்க வெளியில போய் நிப்போம். அங்க உன் தம்பி தம்பி கொண்டாடி எல்லாம் வருவாங்களா, அவங்கள கூப்பிடறதுக்கு போய் நிக்காண்டாமா? நீ இங்க சொந்தக்காரங்க கிட்ட பேசிட்டே இருந்தா போதுமா? பேசினா வாயை மூட முடியா, அப்புறம் பேசிக்கிட்டு எதுவா இருந்தாலும் வாசிக்கிறோம்.
ஆ அந்த வாரேன் வாரேன்.
ஏம்மா அங்க பாருங்க வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா வரட்டும் வரட்டும். ஐயா சரணு, உங்க அம்மையும் அப்பாவும் கூப்பிடு. அவிய தான் முத வந்து அவியில கூப்பிடணும் உள்ள.
அதான் மேல சத்தம் கேக்குதுல பெரியமா, வந்துருவாங்க அப்பா.
கோவப்படாதீங்கக்கா, எனக்கு தெரியாது, அதனால தான் உங்கள்கிட்ட நான் டைமிங் மாற்றி சொல்லிட்டேன். என்னமோ போங்க, என்னைய டைமுக்கு அனுப்பிட்டா போதும், நான் பஸ்ஸை பிடிச்சி கிளம்பிட்டே இருப்பேன்.
வா வா ரமணி, வந்தவங்கள கூப்பிடு.
தம்பி வா வா, எல்லாரும் வாங்க.
ஆ வாரங்க்கா. லட்சுமி கவனமா வா. அம்மா எல்லாரும் வாங்கம்மா, பார்த்து வாங்க. ஆ சரிண்ணே, நீங்கள் வேட்டி தடிக்கிறாம முன்னாடி பார்த்து போங்க. ரமணியக்கா வருஷ தட்டு இவ்வளோதான் நினச்சிக்கிடாதீங்க, பின்னாடி வருது ஆளுவ.
ஆ அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாமா, நீங்க முதல்ல உள்ள வாங்க. யாராவது பாருங்க, பிள்ளைக்கு தண்ணி ஊத்தணும்ல, ஐயர் தேடிட்டு கிடக்காரு உங்களதான்.
ஆ இந்த வந்துட்டோன்னே. இப்ப சந்தியா என்ன உன் ஆளு இன்னைக்கு ஹீரோ கணங்கா நிக்கான்? இப்ப சூனி வாயை மூடு. இனிமே சடங்கு வீட்டுல ஒரே லுக்கா தான் இருக்கும், மாத்தி மாத்தி அதானே. ஓவரா ரொமான்ஸ் பண்ணி மாட்டிக்கிடாதீங்க, அப்புறம் சங்கு தான். இப்ப சூனி சும்மா இருத. ஆ ஆ நடிக்காத, உள்ளுக்குள்ள சந்தோஷத்தை வச்சுட்டு வெளியே அப்படியே நடிப்பா அள்ளி. சும்மா இருத சோனி, பெரிய பொண்ணுத்த காதுல விழுந்தா அவ்வளவுதான். சரி சரி, நீ கொஞ்சம் அடக்கி வாசி.
அடே அப்பா சோனியா, அது மேக்கப் எல்லாம் தூக்கலா இருக்க. ஏழட்டு கோட்டிங் அடிச்சிருப்பாங்களோ ரெண்டு பேரும். சும்மா இருமாப்ல, யாரெல்லாம் இயற்கை அழகு. ஆமா ஆமா, ரொம்ப அழகு வலியுது, நீ தொடச்சிக்க. ஓவரா சொல்லுத்தி மண்டபத்துல பூரா ஈரமாக்கிறாத. சும்மா இருமாப்ல, இந்த மாதிரி நேரத்துல தான் சைட் அடிச்சுக்கிடணும். அதுவும் என் மாமை மாவுல சைட் அடிக்க நான் யார்கிட்ட பர்மிஷன் கேட்கணும்? இதா உங்க அம்மா நிக்காவ பேரு, அவங்க கிட்ட கேட்கணும். சும்மா இருல, நல்ல நேரத்துல இப்படி அபசகுணமா பேசிக்கிட்டு இருக்காத. சரி வா, எல்லாரும் உள்ள போறாங்க, நம்ம மட்டும் என்ன வாசல்ல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? வா நம்மளும் உள்ள போலாம். ஆமா ஆமா, நம்மளும் சேர்ந்தே போவோம். ஆமா ஆமா, நாங்க ஒரு வெளியூர் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கேன். நான் பேசுறது சரியா கேட்காது, உனக்கு நான் அப்புறம் கால் பண்றேன்.
எத்த எல்லாரும் வந்துட்டாவோ போல இருக்கு. ஆமா சத்தம் கேட்குதுல, மேளங்களெல்லாம் போட்டுட்டு வருவாம்ல தாய் மாமே.
ஏம்மா நீ எதுக்கு அங்க போய் நின்னுகிட்டு இருக்கா? வா வந்து உட்காரு.
இந்த வாரையா எவ்வளவு நேரம் தான் உட்கார்ந்துட்டே இருக்குது. உட்கார்ந்தே இருந்தாலும் இடுப்பு வலிக்க தான் செய்யுது. கொஞ்சம் தான் நின்றுட்டு வாரேன்.
வேற இடம் கிடைக்காது பாத்துக்க.
அவ்வளவும் சாப்பிட்ற இடத்துக்கு தான் போவோம். இங்கே யாரும் உட்கார போறா? இங்க சும்மா தான் கிடக்கும். உட்காரலாம் உட்காரலாம், நீ உட்கார்ந்துரு. எத்தை வாங்க, நம்மளும் போவோங்க தண்ணி ஊத்துற இடத்துக்கு. நம்ம எதுக்கு மருமவள அங்க தண்ணி ஊத்துறது? அவ அத்தை தானே வாரி தானே ஊத்துவா. அவ ஊத்திட்டு அவளுமே வெளியே தான் வந்துருவாவ. அதுக்கப்புறமா பியூட்டிஷன்ல இருந்து தானே ஆள் வர சொல்லியிருக்கான்னா, அதனால அவியல்வ பாத்துக்கிடுவாவ. நம்ம இங்கே உட்காருவோம். அப்படியா அப்ப நம்ம அங்க போக வேண்டாமா? அங்க போலன்னா எதை நினைக்க மாட்டாவளா ரமணி? அது ஏன் நினைக்க போறா? நம்ம அவியல்வங்க சடங்குக்கு வந்திருக்கோன்னு தலையை கட்டினா போதாதா? அதனால அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டா. சரி வா, நம்ம போய் உட்காருவோம். ஆ சரித்த. நம்ம மருமவள, நான் அந்த பிள்ளைய பாரு. யாருத்த? அதான் அதுல தட்டு வருஷம் எடுத்துட்டு போகுதே. தாய் மாமே அத்தை காரி அப்ப அத்தை அதை மொபலா இருக்குமோ? அந்த பிள்ளைய நம்ம இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்துருக்கோம்ல. ஆமா, அந்த குடும்பத்தை தான் நம்ம கருக்கு ஐயனார் கோயில்ல பார்த்தோம் தே.
என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு? இந்த லேடிஸ்க்கு யார் என்ன நகை போட்டிருக்கா என்ன துணி கொடுத்துருக்கான்னு அதை பார்த்து ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டே இருக்கணும் காசிப்பு, அப்படிதானே?
ஏலே எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாதல பேராண்டி. அதான் அந்த பிள்ளை இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்துருக்கோம். அதான் நாங்கள் ரெண்டரை பேசிக்கிட்டு இருந்தோம், வேற ஒன்றும் கிடையாது.
அந்த வாயாடியா? அந்த வாயாடி எங்க காலேஜ் தான், ஏற்கனவே ஒருக்கா சொல்லியிருக்கேனே. அன்னைக்கு மோதிரம் கூட செலக்ட் பண்ணி தந்தது அந்த வாயாடி தான்.
ஏலே பேராண்டி என்ன சொல்ற?
ஆமா மீன்குட்டி, என்ன பிரச்சனை இப்போ உனக்கு?
அது ஒன்றும் இல்லை, சரி விடு, நாங்கள் பார்த்துக்கிடுறோம்.
சரி என்னமோ பண்ணுங்க, நாங்க சரண் நிக்கான அவங்கிட்ட போறேன்.
மருமோள அவன் என்ன சொன்னான்னு கேட்டியா? என்னத்தே? மோதிரம் செலக்ட் பண்ணதுக்கே அந்த பிள்ளைய தான் கடைக்கு கூட்டு போயிருக்கான். அவன் காலேஜில் படிக்க பிள்ளையான். அப்பனா அவனுக்கு எல்லாம் தெரியும். அந்த பிள்ளை கூடலாம் வெளியே போயிட்டு வந்துட்டு தான் இருக்கான் போல தெரியுது. அட ஆமால்ல, அந்த பிள்ளை தான் செலக்ட் பண்ணிச்சுன்னு சொன்னானோ? ஆமா, நீ கவனிக்கலையா? நான் கவனிச்சேன் கவனிச்சேன். ஆமா, நானும் எப்போ வந்துச்சு எப்படி வந்துச்சுன்னு நம்மளும் கேட்காம தானே இருக்கேன்னு. அப்போ ரெண்டு பேரும் நல்லா பேசுவாங்க தான் இருப்பாவ போல இருக்கு. நான் கூட அந்த பையல என்னமா ஏதெல்லாம் நினைச்சிட்டேன். இவனுக்கும் ஆசை வந்துருச்சுன்னு நினைக்கேன். அப்பனா முத சந்தோஷப்படுற ஆளு நம்ம தான் சொல்லுங்க. சரி சரி, இப்ப பிள்ளைகள் படிக்கட்டும். படிச்சு முடிஞ்சு அதுவலே வந்து நம்மகிட்ட கேட்கும்ல, அப்ப பார்த்து கட்டி வைப்போம். ஆ சரித்தே, நம்மளாம் எதுவும் கேட்டுக்கிறான்டா. அவனா என்னைக்கு சொல்றான்னு நம்ம பார்ப்போம். அதான் அதான் அவனே சொல்லட்டும், அப்ப நம்ம தெரியாத மாதிரி இருந்துக்கிடணும். அது வரைக்கும் அவனை அப்படியே விட்டு பிடிப்போம். ஆ சரித்தே. கல்லை நமக்கு தெரியாம என்னெல்லாம் வேலை பார்க்கான். என்னத்த ஒரு வழியா வந்துட்டாங்களா?
எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது தே உங்களுக்காண்டி? கரெக்டா வர வேண்டாமா டைமுக்கு? இங்க பாருமா, அப்படிலாம் கோவப்படக்கூடாது. பாருங்க தே, பியூட்டிஷியன் எனக்காண்டி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேற நேரம் ஆயிடுச்சுன்னா அவங்க கிளம்பணும்ல. இங்க பாருமா, இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நேரத்துல அப்படி இப்படி தான் இருக்கும். அதுக்காண்டி இப்படி கோவம்லாம் படக்கூடாது. மூஞ்சி சிரிச்ச மாதிரி வச்சுக்க. உன்னை எங்க ஸ்டேஜுக்கு கூப்பிடுறாங்க. ஸ்டேஜுக்கு எதுக்கு? நேரா வர்றவங்க இங்க வந்து தண்ணி ஊத்துற வேலையை பார்க்க வேண்டியதானே. இப்போ என்னத்துக்கு ஸ்டேஜுக்கு வரணுமா? அவங்க கொண்டு வந்திருக்க சீர்வரிசையெல்லாம் உன்னைய உன்கிட்ட கொடுத்து போட்டோ எடுக்கணும்ல. அதை எடுத்ததுக்கு அப்புறம் தான் உன்னைய உங்க அத்தை குளிக்கிறதுக்கு கூப்பிட்டுட்டு வருவாங்க. அதனால மூஞ்சி சிரிச்ச மாதிரி வச்சுக்கிட்டு வா. இப்படியெல்லாம் பொம்பளை பிள்ளை கோவப்படக்கூடாது. இடத்துக்கு ஏற்ற மாதிரி தகுந்த மாதிரி நடந்துக்கிடணும். இப்படிதான் இருக்கும் ஃபங்க்ஷன் நேரத்துல. அதுக்காண்டி இப்படி கோவலாம் படக்கூடாது. ம் சரித்த. ஏம்மா சரண்யா, கூடவே அவ கூடவே வா. ஆ சரிம்மா. அவகிட்ட தட்டை கொடுத்ததும் நீ அந்த தாம்பளத்தை வாங்கி அந்த பக்கம் தள்ளி வச்சிரு. என்ன என்ன அவ ஒவ்வொரு முறையும் குனிஞ்சு குனிஞ்சு வைக்க முடியாதுல்ல, நீ வாங்கி வாங்கி பக்கத்துல வச்சிரு. ஆ சரிம்மா. அம்மா, அந்த மேனாமினிக்காண்டி இன்னும் எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணுமா? ரூம்ல இருந்து உடனே மேடம் வெளியே வர மாட்டாங்களாமோ? எல்லாம் சும்மா இரு, எல்லாரும் நம்மளதான் பார்க்காவ. எரிச்சலா வருதுமா, எவ்வளவு நேரம் தான் தட்டை தூக்கிட்டே நிக்குது. இப்ப வந்துருவா வந்துருவா. வந்ததும் தட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தலைக்கு தண்ணியை ஊத்திட்டு அப்புறம் துணியை மாத்தி விட்டு நீங்க மேக்கப் பண்ணி கூப்பிட்டு வாங்க. அந்த மூஞ்சிக்கு மேக்கப் வேற நாங்க போட்டு விடணுமாக்கோ. அவ எப்படியும் பியூட்டிஷியன் தான் சொல்லியிருப்பா. சரி, இருந்தாலும் கூட நீங்களும் நிக்கணும்ல. ம் பாப்போம் பாப்போம். அம்மா சீக்கிரம் பொண்ணை கூட்டிட்டு வாங்க, நேரம் ஆகுதுல்ல. ஏம்மா அங்க பாரு, வீடியோலாம் எடுக்காவ. சிரிச்ச மாதிரி மூஞ்ச வை. நான்லாம் சிரிச்ச மாதிரி தான் மூஞ்ச வச்சிருக்கேன், நீ தான் உருன்னு இருக்கா. நீ முதல்ல சிரிச்ச மாதிரி மூஞ்ச வை. ஆ நம்ம மூஞ்சி அப்படிதான்.
அக்கா பொண்ணு வந்த உடனே அவங்க கிட்ட தட்டை கொடுத்துட்டு அப்படியே ஒரு போஸ்ட் கொடுங்க என்ன.
ஆ சரிப்பா தம்பி. இந்தா வந்துட்டா மகாராணி. சஞ்சனா, தாம்பளத்தை வாங்கு. இந்தாம்மா. ஆ thanks த. ஏம்மா நீ வந்து கூட எடுத்து. ஆ தள்ளிக்கம்மா, அப்பதானே நான் கொடுக்க முடியும். போட்டோ எடுக்காவல்ல. ஐயா ஆமா, போட்டோகிராஃபர் போஸ்ட் கொடுக்க சொன்னாரே.
ஆ போட்டோ எடுத்துட்டேம்மா.
ஆ சரிப்பா தம்பி. ஏலா எல்லாம் வரிசையா கொடுத்துட்டு வாங்க, நான் அதுல நிக்கேன். வாழ்த்துக்கள் சஞ்சனா. வாழ்த்துக்களா? இதுக்கெல்லாமா வாழ்த்துக்கள்? ஆமா, பூ புனித நீராட்டு விழால இதுக்கும் வாழ்த்து தான் சொல்லுவாங்க, வேற என்ன சொல்லுவாங்க? சரிம்மா தந்துட்டல, தந்துட்டு கிளம்பு. சஞ்சனா அமைதியா இரு, போட்டோ எடுக்கிறாங்க.
அம்மா இங்க பாருங்க அப்படியே.
என்னைய வேற சேர்ந்து நில்லுங்க நில்லுங்க அவள. ஏன்னா உங்க அப்பனங்க அவரு வாழைக்குள்ளைய வச்சுட்டு போயிட்டார வெளியே. அவரு வந்தாருன்னா சேர்ந்து நின்று எடுத்துடலாமே.
ஆ நெக்ஸ்ட்.
லட்சுமி என்னைய தேடனியோ?
ஆமா வாங்க, சேர்ந்து ஒரு குடும்பத்தோட ஒரு போட்டோ எடுத்துடலாம்.
ஆ ஓகேம்மா நெக்ஸ்ட்.
மருமவுல இந்த வாழைத்தாரு பிடி.
இதுவுமா?
அம்மா மாமி வாழைத்தாரு எடுத்து தராண்டாம்மா.
ஆ okay sir next.
வாங்க வாங்க, வரிசையா வந்து எல்லாம் தட்டை கொடுத்து போட்டோ எடுங்க. லட்சுமி அக்கா மருமவா நல்லா லட்சணமா அழகா தான் இருக்கா. கொஞ்சம் மூஞ்ச சிரிச்ச மாதிரி வச்சா அழகா இருக்கும். எவ்வளோ கொஞ்சம் நல்லா சிரிச்ச மாதிரி தான் மூஞ்ச வச்சிரான். உனக்கு தானே ஃபங்க்ஷன் நடக்கு. இஞ்சி தின்ன குரங்கு கணங்கா மூஞ்ச வச்சிருந்தா போட்டாவில் அப்படிதான் இருக்கும் கேவலமா. நல்லா நல்லா அழகா சிரிச்ச மாதிரி இருப்புல. அங்கே பாரு போட்டாக்காரனை பாரு, நம்மளை தான் போட்டோ எடுக்கான்.
கொடுங்கக்கா, என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
உமா போ, நீ கொண்டு போய் கொடு.
இந்தாம்மா. ம்.
நம்ம எப்பயும் ஹோட்டல் பிசினஸ் தான், நமக்கு அதுதான் எல்லா இடமும் இருக்கு. அப்படியா, சரி சரி.
உங்க தம்பிக்கு அப்புறம் ரெண்டு பொம்பளை பிள்ளைகளோ? நல்லா இருக்கு பிள்ளைகளு. ஆமா ஆமா, பிள்ளைகள்லாம் நல்லா தான் இருக்கும். வாய் தான் ரொம்ப அதிகமாக பேசும் அதுவே. இந்த காலத்து பிள்ளைகள் பேசினாதான் நல்லது. எல்லாம் கொடுத்துட்டீங்களாம்மா?
ஆமா கொடுத்தாச்சுக்கோ.
சரி அப்ப இருங்க, எங்க மைனியை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேட்கேன். இனிமே குளிச்சாத்த போலான்னா ஆவி அத்தையை கூப்பிட்டு குளிக்க போக சொல்லிடலாம்ல?
ஆமா ஆமா, பொண்ணோட அம்மாவை கூப்பிடுங்க. அவிய எங்க ஓரமா போய் நின்றுக்கிட்டாவளா?
இந்தா கூப்பிடுறேன். ஏ மைனியே, ஏ மைனியே எங்க வாங்க. இந்தா உங்களை தான் கூப்பிடுறாவ. இந்தா வாரேன் இரு சாருமதி. மைனியை பிள்ளைய கூட்டு போய் இனிமே குளிச்சாத்த சொல்லிடலாம்ல? ஆமா ஆமா, கூட்டு போக சொல்லு. லட்சுமி அக்கா வாங்க, வந்து பிள்ளைய கூட்டிட்டு போங்க குளிச்சாத்துறதுக்கு. நீ வா சாருமதி. ஆ நான் வாரேன் வாரேன், நீங்க முத போங்க.
வச்சு ஓடியாங்க.
அம்மா என்னம்மா இதுல நகை இருக்குமா? அதனால தான் நான் இதை கையிலே வச்சிருக்கேன். இதை எங்க வைக்கிறது? மத்ததெல்லாம் இங்கே இருக்கட்டும், நீ அதை மட்டும் அப்படியே கையில குளிக்கிற இடத்துக்கு கொண்டு போயிரு. ஏன்னா இது எல்லாமே எங்க குளிச்சுட்டு மாத்துறதுக்குள்ளதுதான். ஆ சரிம்மா, வாம்மா போலாம்.